அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே இதுதான் Islam என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மக்கள் மத்தியிலே இதுதான் Islam என்று பேசுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டதற்காக உண்மையிலேயே நாம் வருத்தப்பட வேண்டும். இந்த தலைப்பு முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியிலே போய் Islam என்றால் இதுதான் என்று அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு தலைப்பு. நாம் பெயர் தாங்கி முஸ்லிம்களாக வாழ்கிற காரணத்தினால் Islam த்தை திருமறை Quran இல் இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இருந்தும் அறிந்து கொள்ளாமல் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் சொன்னதை Islam என்று நினைக்கிறோம். நம்முடைய ஊர் வழக்கத்தை Islam என்று நினைக்கிறோம். நம்முடைய அஜரத்துமார்கள், மௌலவிமார்கள், மதகுருமார்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அதை Islam என்று நினைக்கிறோம். பெரும்பாலான மக்கள் எதை Islam என்று சொல்கிறார்களோ அதை Islam என்று நினைக்கிறோம். அல்லாஹ் எதை சொல்கிறானோ அது Islam என்று நம்ம விளங்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் எதை Islam என்று அறிமுகப்படுத்தினார்களோ அதை Islam என்று நம்ம விளங்கவில்லை. இந்த ஒரு குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் முஸ்லிம்கள் குழுமி இருக்கிற இந்த சபையில இதுதான் Islam என்ற தலைப்பு தர வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. Islam த்தை பொறுத்தவரை ஒரு அடிப்படையான செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிறிது நேரத்திற்கு முன்னால் சகோதரர் ரவிச்சந்திரன் என்ற சகோதரர் இப்பொழுது அப்துல் ரஹீமாக பெயர் மாற்றிக்கொண்டு Islam த்திலே இணைந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். அவர் Islam த்திலே இணைவதற்காக நாம் என்ன சொல்லிக் கொடுத்தோம்? அதுதான் Islam. ரொம்ப பெரிய ஆராய்ச்சிலாம் தேவையில்லை. அவர் Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்தார். அதற்கு ஒரு சடங்கும் நம்ம செய்யவில்லை, மஞ்சள் தண்ணியை தெளிக்கவில்லை, அவரை கழுவி குளிப்பாட்டவில்லை. இரண்டே இரண்டு அடிப்படையான செய்திகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னோம், ஏற்றுக்கொண்டார். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, இதை உறுதியாக நம்புகிறேன் என்று சொன்னார். முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னார். இதை உறுதியாக நம்புவதாக சொன்னார். முஸ்லிம் ஆகிவிட்டார். இப்ப முஸ்லிம் ஆகல என்று சொல்ல முடியுமா? அவரை சொல்ல முடியாது. அல்லாஹ்வை ஒருவன் ஏற்றுக்கொண்டால், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிவிட்டால் அவன் முஸ்லிமாக ஆகிவிடுகிறான். அந்த நம்பிக்கைக்கு பெயர் தான் Islam. இப்ப நம்பினார் இல்லையா, இதுதான் Islam.
அப்ப Islam இதுதான் Islam என்பதற்கு விடை ஒரு நிமிடத்திற்கு முன்னால் கண்ணால பார்த்துட்டீங்க. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று ஏற்றுக்கொண்ட நாம் அல்லாஹ் என்ன சொன்னாலும் கேட்பேன், அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு மாற்றமா யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள அது அடங்கி இருக்கிறது. அல்லாஹ்வை மட்டும் வணங்குவேன், லா இலாஹ இல்லல்லாஹுல அடங்கி இருக்கிறது. அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டேன், அந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள அடங்கி இருக்கிறது. முகமது அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு ரெண்டாவது சொன்னார். முகமது அல்லாஹ்வுடைய தூதர்னா என்னன்னு கேட்டா, அவர் நம்மள மாதிரி மனுஷர் இல்லை. அவர் எதை சொன்னாலும் அல்லாஹ்விடமிருந்து பெற்று நமக்கு சொல்கிறார். அல்லாஹ்விடமிருந்து பெற்று சொல்லுகிற காரணத்தினால் அவர் சொல்ல முழுமையா நாங்கள் கடைபிடிப்போம். அவங்க இடத்துல யாரையும் வைக்க மாட்டோம். அவங்க ஒன்றை சொல்லி அதுக்கு எதிராக ஊரோ உலகமோ சொன்னால் ஊரை உலகத்தை எதிர்ப்போமே தவிர அவங்களை நாங்கள் அலட்சியப்படுத்த மாட்டோம். இவ்வளவும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாக்குள்ளே, முகமது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்ட உடனே ரவிச்சந்திரன் இப்போது அப்துல் ரஹீமாக மாறிவிட்டார். அப்ப Islam என்பது இதுக்குள்ளே நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் நம்ம இதைத்தான் Islam நினைக்கிறோமா? இல்ல. நம்ம என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? Islam என்று சொன்னால் அல்லாஹ் என்ன சொன்னானோ அது Islam என்று நினைப்பதற்கு பதிலாக, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்களோ அதுதான் Islam என்று நினைப்பதற்கு பதிலாக, நமக்கு Islam எதுன்னு பார்த்தோம்னா நிறைய வைத்திருக்கிறோம். ஒரு அஜர்த் இன்னைக்கு திடீர்னு ஒரு Bayan பண்ணுவார், இதெல்லாம் செய்யுங்க பாரு, செய்யறோங்கிறோம். இதெல்லாம் செய்யாதீங்க பாரு, உடனே செய்யாம விட்டுருவோம். இதெல்லாம் உங்களுக்கு கட்டாயம் செய்ய வேண்டிய காரியம் வரலும் பாரு, உடனே செய்வோம். இதெல்லாம் மக்ரூ பாரு, உடனே விட்டுருவோம். ஒரு நாள் நம்ம அவர்கிட்ட கேட்க மாட்டோம். இப்படி அல்லாஹ் சொன்னானா நீங்களா சொல்றீங்களா? இப்படி நீங்கள் சட்டம் சொல்வதற்கு Quran இல் இருக்கிறதா? நபிகள் நாயகம் சொன்னார்களா? நீங்களா கையில மடியில போட்டு சொல்றீங்களா? கேட்டமா? ஒரு அஜர்த்து நினைத்தாரேயானால் உங்களை இஷ்டப்படி வளைத்துக் கொள்ள முடிகிறது. ஒரு சேகு மௌலானா வந்தார்னு சொன்னா அவர் எப்படி நினைக்கிறாரோ அப்படி உங்களை வழிநடத்த முடிகிறது. கேட்க மாட்டேங்கிறீங்க. எப்பா நீ யாரு? என்னை மாதிரி ஒரு மனுஷன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம். அல்லாஹ்வை கடவுளா நம்புறோம். அந்த கடவுள் இப்படி சொன்னானா கேட்கல. இந்த அடிப்படையில் நம்ம விட்ட கோளாறின் காரணமாகத்தான் நமக்குள்ள ஏராளமான கருத்து வேறுபாடுகளும் ஏராளமான பிரிவுகளும் பலவிதமான சட்டத்திட்டங்களும் அடிதடிகளும் சண்டைகளும் கொள்கை குழப்பங்களும் நிலவி வருவதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளால் அது மாறி வருகிறது. மக்கள் படிப்படியாக அசத்தியத்திலிருந்து விடுபட்டு தங்களை விடுவித்துக் கொண்டு சத்தியத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப முதல்ல அடிப்படையிலிருந்து நான் வருகிறேன். இதுதான் Islam என்று சொல்வதற்கு முன்னால் ஒரு அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் லஸ்த மின்ஹும் ஃபீ ஷையின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், யார் தங்களுடைய தீனை, மார்க்கத்தை பலவாறாக பிரித்து விட்டார்களோ, மார்க்கத்தை யார் பலவாறாக கூறு போட்டு வைத்திருக்கிறார்களோ அவர்களோடு முகமதே உமக்கு தொடர்பு இல்லை. அல்லாஹ் Quran ல சொல்றான், யார் தங்களுடைய தீனை, மார்க்கத்தை பலவாறாக பிரித்து விட்டார்களோ அவர்களோடு உமக்கு தொடர்பில்லை. அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். இந்த தீன் என்பது ஒரு தீன் தான், ஒரு அல்லாஹ் தான் நமக்கு இருக்கிறான். நாம் நேர்வழி பெறுவதற்காக அவன் தந்தது ஒரு வேதம் தான். இறுதி நபியாக அனுப்பிய நபிகள் நாயகம் தான் நமக்கு ஒரே தலைவர், வழிகாட்டி. ஒரு வேதம், ஒரு நபி, ஒரு Quran, ஒரு மார்க்கம் என்று இருக்க வேண்டிய இந்த மார்க்கத்தை இன்று பலவாறாக நாம் பிரித்து வைத்திருக்கிறோமா இல்லையா? ஒரே ஒரு தீனை, ஒரே ஒரு Islam த்தை சாபி என்று பிரித்து வைத்திருக்கிறோம், ஹனபி என்று பிரித்து வைத்திருக்கிறோம். சாபிக்கு ஹலால் என்றால் அது ஹனபிக்கு ஹராமாகி விடுகிறது. சாபிக்கு பர்லு என்றால் ஹனபிக்கு மக்ரூஹ் ஆகிறது. சாபிக்கு முஸ்தஹபு என்றால் ஹனபிக்கு அது வாஜிபாகிறது. இப்படி மக்ரூ என்றும் வாஜிபு என்றும் சுன்னத்து என்றும் முஸ்தஹபு என்றும் பலவாறாக இந்த மார்க்கத்தை பிரித்து வைத்திருக்கிறோமா இல்லையா? பள்ளிவாசல்ல தொழச் சென்றால் சாபியுடைய தொழுகை வேற, ஹனபி தொழுகை வேற. நோன்பு வைத்தால் சாபியுடைய நோன்பு வேற, ஹனபி நோன்பு வேற. ஹஜ்ஜி சென்றால் சாபியுடைய ஹஜ்ஜி வேற, ஹனபியுடைய ஹஜ்ஜி வேற. அல்லாஹ் என்ன சொல்றான்? மார்க்கத்தை யார் பலவாறாக பிரிக்கிறார்களோ அவர்களுக்கும் நபிகள் நாயகத்திற்கும் சம்பந்தம் இல்லை. எல்லா முஸ்லிமுக்கும் ஒரே தொழுகை தான், எல்லா முஸ்லிமுக்கும் ஒரே நோன்பு தான், எல்லா முஸ்லிமுக்கும் ஒரே ஜக்காத்து தான், எல்லா முஸ்லிமுக்கும் ஒரே ஹஜ்ஜு தான். ஏனென்றால் எல்லாத்துக்கும் இருக்கிறது ஒரு Quran தான், எல்லாத்துக்கும் இருக்கிறது ஒரு நபி தான். இப்ப நாளை பிரிய முடியுமா? பிரிச்சு வச்சிருக்கிறோமே. அல்லாஹ் என்ன சொல்றான்? குல் ஹாதிஹி சபீலி, முகமதே நீங்கள் போய் மக்களிடத்தில் சொல்லுங்கள். என்ன சொல்லணும் தெரியுமா? ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய ஒரே வழி. அதுவும் இலல்லாஹி அலா பசீரத்தின் அன வமன் இத்தபானி, நானும் என்னை பின்பற்றிய மக்களும் அந்த ஒரு வழிக்குத்தான் அழைக்கிறோம் என்று மக்களிடத்தில் சொல்லு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த தீன் என்பது ஒரு மார்க்கம் தான், ரெண்டு மூணு கிடையாது. ரெண்டு மூணு தீன் இன்னைக்கு இருக்குது. இஸ்லாமிய பத்திரிகைகள்ல கேள்வி கேட்டு நீங்கள் பாருங்கள். உங்கள் நீடூரில் இருக்கிற அரபிக் கல்லூரியில ஒரு பொருளை குறிப்பிட்டு இதை சாப்பிடுவது ஹலாலா என்று கேளுங்கள், பதில் தரமாட்டார்கள். அவர்கள் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்பார்கள். என்ன கேள்வி? நீங்கள் ஷாஃபியா ஹனபியா என்று கேட்பார்கள். நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேளுங்க, ரால திங்கலாமான்னு கேளுங்க, நண்டு சாப்பிடலாமான்னு கேளுங்க.
சாப்பிடலாம்னு சொல்லி இல்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லணும். இந்த உலமாக்கள் என்ன பதில் சொல்வார்கள்னா, உங்கள்ட்ட திருப்பி ஒரு கேள்வி கேட்டு ஒரு கடிதம் வரும். நீங்கள் நண்டு சாப்பிடலாமான்னு கேட்டீங்களே, நீங்க சாபியா ஹனபியா? சாபின்னு சொன்னா சாப்பிடலாம்னு சொல்லுவாரு, ஹனபின்னு சொன்னா சாப்பிடக்கூடாதுன்னு. இப்படி ரெண்டு பத்துவா கொடுக்குறாங்களா இல்லையா? சாபிக்கு ஒரு பத்துவா, ஹனபிக்கு ஒரு பத்துவா. ஒருத்தன் காணா போயிட்டான், கல்யாணம் பண்ணி 5 நாள்ல ஓடி போயிட்டான், இருக்கிறானான்னு தெரியல, செத்து போயிட்டான்னு தெரியல. ஒரு